நேற்று இரவு முழுவதுமாக இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்த ஆரம்பித்திருக்கிறது ஈரான் என்கிற செய்திகளை தொடர்ந்து நம்ம பார்த்து வர்றோம். அந்த அடிப்படையில் ஈரான் இஸ்ரேல் மீது நடத்துகிற தாக்குதல்கள் அத்தனையும் இஸ்ரேலுடைய இராணுவ தளங்களை இலக்கு வைத்ததாக இருக்கிறது. இராணுவ தளங்கள் மீது தான் மொத்த தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சற்று முன்னால் ஒரு முக்கியமான வீடியோ வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வீடியோவில் இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட் கட்டிடத்தை தான் பார்க்குறீங்க. அந்த கட்டிடத்துக்கு மேலாக தாக்குதலுக்காக ட்ரோன்கள் வரக்கூடிய காட்சிகள் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் நினைத்திருந்தால் இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட் கட்டிடம் மீதே தாக்குதல் நடத்தி இருக்கலாம். ஆனால் ஜனநாயகத்தின் கேந்திர நிலையமாக இருக்கக்கூடியதுதான் பாராளுமன்றங்கள். பாராளுமன்றங்கள் மீதோ அப்பாவி பொதுமக்கள் மீதோ தாக்குதல் நடத்துவது தங்களுடைய இலக்கு அல்ல என்பதை ஈரான் பகிரங்கமாக சொல்லிக் கொண்டுதான் இந்த தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறது. இஸ்ரேலுடைய இராணுவ இலக்குகள் மீதுதான் அவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மொத்தமாக அவர்களுடைய நெசட் கட்டிடம், பாராளுமன்ற கட்டிடம் தாக்குதல் நடத்துவதற்குரிய வாய்ப்பாக இருந்தும் அதன் மீது எந்த விதமான தாக்குதலை நடத்தாமல் மொத்தமாக இராணுவ இலக்குகளை மட்டுமே வைத்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேல் என்கிற காட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வளவு தூரம் போனவனுக்கு அதுக்குள்ள போய் அந்த இடத்துல அடிக்கிறது பெரிய விஷயமாக இருந்திருக்காது என்பது சின்ன பிள்ளைக்கும் தெரிகிற ஒரு விவகாரமாக இருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் எங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு உரிய பதிலடியை கொடுத்திருக்கிறோம். இந்த பதிலடிக்கு மீண்டும் அவர்கள் தொடர்ந்தார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இரட்டை மடங்கு பதிலடி கொடுப்போம் என்று எச்சரித்திருக்கிறது ஈரான். இன்ஷா அல்லாஹ் இது பாலஸ்தீனத்தின் விடிவாக மாற வேண்டும். பாலஸ்தீனம் சுதந்திர பூமியாக மாறுவதற்குரிய இறுதி வாய்ப்பாக தற்போது இந்த வாய்ப்பை உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கொடுக்காத பட்சத்தில் தொடர்ந்து இந்த பிரச்சினை மும்முரமாக மாறிக்கொண்டே இருக்கும் என்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய நாள் பாலஸ்தீனத்திலே யாருமே கொல்லப்படவில்லை, ஷஹீதாக்கப்படவில்லை. அல்லாஹ் அவருடைய உயிர்களை பாதுகாத்திருக்கிறான். ஈரானுடைய தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டதோடு இஸ்ரேலுடைய விமானங்கள் எல்லாம் மீண்டும் விட்ரோ செய்யப்பட்டிருக்கிறது. விமான தாக்குதல்கள் எதுவுமே காசாவுக்குள் நடைபெறவில்லை என்கிற நல்ல செய்தியும் இன்றைய நாளில் இடம்பெற்றிருக்கு. தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள ரஸ்மின் எம்ஐஎஸ்சி என்கிற நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் செய்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த செய்திகள் நம்ம ஈரானுடைய இந்த தாக்குதல் விவகாரங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைப்பதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். நம்முடைய டெலிகிராம் சேனலில் இணையாத சகோதரர்கள் அதிலும் இணைந்து கொள்ளுங்கள். அதனுடைய டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய லிங்க் இருக்கிறது. அதே நேரத்தில் நம்முடைய வாட்ஸ்அப் சேனலில் இணையாத சகோதரர்கள் அதிலும் இணைந்து கொள்ளுகிற போது உங்களுக்கு இந்த செய்திகள் உடனுக்குடனாக கிடைப்பதற்கான வாய்ப்பாக அது இருக்கும். எனவே அவற்றிலும் இணைந்து கொள்ளுமாறு கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.